அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே அது நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் இப்படி நடந்திருக்காங்க? நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
Thank you
நாங்கள் செய்திருக்கிற பணிகள் நீங்களே அத்தனை பேரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கும்.
சார். இப்போ இப்போ இணைஞ்சிருக்காங்க, இப்போ அதிமுக இருந்து இணைஞ்சிருக்காங்க.
தமாக கூட காமராஜர் மக்கள் கட்சியும்
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர்.
சார், திமுக வந்துட்டு இருக்காங்கப்பா. இப்போ என்ன சீனாபுரத்துன்னு வராங்க.
நல்லா வராங்க. முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு பசங்க வராங்க.
திமுகலேருந்து ஒரு முப்பது பேர் வர்றாங்க. திமுகலேருந்து வர்றாங்க. வந்துட்டு லேட் ஆகிடுச்சு. எனக்கு அந்த நிகழ்ச்சிக்கு போய் சேரணும். அது இன்னைக்கு ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தேர்தல் களம் என்பது எப்படி செல்லும் என்பது எவராலும் யூகிக்க முடியாது. பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும்.
தவெக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு.
வேறு
தவெக அதிமுக கூட்டணி,
அதுக்கா
அதிமுக கூட்டணி.
நீங்கள் தான் சொல்லணும்.
தவெக போட்டின்னு யாரு நினைக்கிறீங்க?
அப்படி யாருமே போட்டின்னு சொல்லல. மக்கள் சக்தி இருக்கிறது, அவ்வளோதான். போட்டி என்பது தனிப்பட்ட முறையில் இவர்தான் போட்டி அவர்தான் போட்டி என்று கருத்து எதுவும் சொல்ல இயலாது. மக்கள் சக்தியால் அவர் முதலமைச்சர் ஆவார்.
ஓகே.